இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நாம் தோற்று தோற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலும் தோற்று வாழ்ந்துட்டுருக்கேன் ஐயா. மாதம் மாதம் இந்த வீடியோஸும் ஏதோ கொடுக்குறாரு இந்த ஜோசிக்கார், என்ன சொல்கிறார் ஐயா, இந்த முறை இந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய வெற்றி என்பதை முதல்ல ஒரு ஆதிதேவன் என்று சொல்லக்கூடிய தலைவன், நவ கிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் உச்சம் பெற்று தனது ராசியில தாங்க உச்சம் பெறுகிறார். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசியில தான், மேஷ ராசியில தான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற ரா குரு சூரிய பகவானோடவே குரு பகவானும் வீட்டிருக்கார். இது வரைக்கும் தலை பொறுப்பு என்று சொல்லக்கூடிய என்ன சொல்லுவாங்களா, ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லக்கூடிய வாழ்ந்த காலத்தில் நாம் முதல் வருடமே சித்திரை மாதம் முதல் தேதி குரோதி ஆண்டில் முதல் நாளே நம்மளுக்கு சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் நம்ம ராசிக்கு. இதுவரை புண்பட்டு இருந்த மனம் முதல்ல புண்படத்திலிருந்து மொத்தமே விலகி வெளியே வரப்போகிறீங்க. முதல்ல தாங்க சொல்லணும். இருளில் மூழ்கி இருந்தீங்க பாருங்க, எந்த நாலு செவுத்துக்குள்ளே வாழ்ந்திருந்தோம், மன போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தோம் பார்த்தீங்களா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகள் முழுவதிலும் இதிலிருந்து நீங்கள் முதல்ல வெளிவர நாள் எதிரான அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு நாளில் தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங் பண்ணி வெளியே வரப்போகிறோம். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நாம் வெளியே வந்துடுவோம் ஐயா. இதுவரை இல்லாத புத்துணர்ச்சி ஒரு மனுஷங்கிட்ட தனிப்பட்ட முறையில் புத்துணர்ச்சி வேகத்தில் இல்லை. உங்களோட செவ்வாய் பகவான் வேகமாக இருக்கக்கூடிய நபரே இந்த ஒரு ஆண்டு காலம் டல்லாக இருக்கீங்க, முடக்கி போட்டாச்சு. அந்த முடக்கி போட்டதை அனைத்துமே தூக்கி எறியக்கூடிய காலம் இந்த முதல் தேதியே. ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் உச்சமடை, அது முதல்ல ஒன்றே போதும் சாமி. இதுவரை இருந்த தேங்கப்பட்டிருந்த நம்ம வேலையில் எல்லாத்துலேயும் பிணக்குகளால் கம்முன்னு விட்டுட்டு தூரம் போட்டு வந்துட்டு பார்த்தீங்களா. வேலைகள் முதல்ல உங்களுக்கான பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய வேலையாகட்டும் வேலை தொழிலாகட்டும் இனிமேல் புத்துணர்ச்சி பெறுவது உறுதி ஐயா. பதினாலாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாழ போகிறோம். எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய அடியாக மாறப்போது. நாம் புத்துணர்ச்சியோடு வாழப்போது நீங்கள் பார்க்க தான் போகிறோம். மேஷராசிகார் இனிமேல் தோற்றக்கூடிய காலங்கள் இல்லை, இதை உறுதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இனிமேல் தோல்வி என்பது கிடையாதுங்க. முதல்ல அதான் கோச்சார ரீதியாக உனக்கு கிரகங்கள் அருமையான இடத்துல அமர்ந்திருக்குது ஐயா. ஒன்று பயப்படணும். அது ஆண்டு பலாபலன் மாதிரியே நான் சொல்கிறேன். நான் முக்கியமாக சொல்லப்போனேன் ஏன்னா நான் மாதம் கொடுக்க போகிறது சூரிய பகவானுடைய உச்ச பலாபலங்களை தான் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த ஆண்டுக்கு முதல் தேதி என்று சொல்லக்கூடிய குரோதி வருடத்திலே முதல் நாளே நம்மளுக்கு முதல் வெற்றி கொடுக்க போகுது. அதுதான் முக்கியமே ஒரு மனுஷனுக்கு. தனிப்பட்ட முறையில் அதான் சொல்லலாம், முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி தான்.
இந்த ஆண்டு முதல் தேதியே நம்மளுக்கு ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஆதி தேவனே அவர் தான். ஆதியும் அந்தம் சூரிய பகவானே எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான், எல்லா உயிர்களுக்கும் அதிபதி அவர் தான். இனிமேல் நீங்கள் பெறக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி அவர் தான். மெயினாக சொல்லப்போனால் மேஷராசிக்கு ஐந்தாம் அதிபதி அவர் தான். அங்கே தான் ஆட்சி பெறுவார். சூரிய பகவான் தான் அங்கே ஆட்சி பெறுவார். லக்ஷ்மி கடாட்சம் நமது வீட்டில் இனிமேல் கிடைக்க போதுங்க. முதல்ல முதல்ல ஏன்னா ஒன்றிலிருந்து நேராக ஏழாம் இடத்தை தான் கிரகங்கள் பார்க்கும். சிறப்பு பார்வை என்று சொல்கிற மாதிரி ஒரு மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை கொடுத்துருக்காங்க. குரு பகவானுக்கு கொடுத்துருக்காங்க, சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க, சூரிய பகவான் செவ்வாய் பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. மீதி அனைவருக்கும் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வை தான் நேரடியாக பார்வை. நம்ம ராசிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்குது. உச்சம் பெற்று பார்வை பெற்று நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகுதுங்க ஐயா. வெற்றி உபஜயஸ்தானம். அதனால தான் சொன்னேன் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொன்னேன். ஏழாம் இடம் என்பது வெற்றி குறிக்கும். அந்த இடத்துல குருவின் பார்வை சேர்ந்து விழுது, சூரிய பகவானுடைய சேர்ந்து பார்வை விழுது. ஒட்டுமொத்தமாக பெரிய நன்மை தரக்கூடிய நாட்களாக நம்ம எண்ணிக்கொள்ளலாம். இது வரைக்கும் தேங்கப்பட்ட நிலைமையில் இருந்தீங்க பாருங்க, இதுமேல் புத்துணர்ச்சி பெற போகிறீங்க. வேலையில் இழப்பை தேடி இருந்தீங்க பாருங்க, ஐயா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலையே, ஒரு வெற்றி கிடைக்கல, நானும் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஐயா. பெரிய நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதான் போகிறீங்க. இந்த ஒரு மாத காலங்கள் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம், பெரிய நன்னடை சொல்லுவாங்களா, நன்னடத்தை பேர் வாங்கக்கூடிய தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறார். கண்டிப்பாக தலைமை பொறுப்பு சூரியன் தான் தலைவனே. அதுக்கு முதல்ல நம்மளுக்கு ஐந்தாம் அதிபதி இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் இல்லை, நம்ம வீட்டில் பணம் இரவு சேரலை, எந்த ஒரு நம்மளுக்கு பாக்கியமே கிடைக்கல, புத்திர பாக்கியம் கிடைக்கல, இதேமாதிரி பாக்கியங்கள் கிடைக்கவில்லை என்றால் இனி கிடைக்கப் போகிறது. மெயினான மேட்டர் தாங்க சாமி. ஏன்னா இரு இரு தினத்துலையும் நம்மளுக்கு கிடைக்காது. குரு பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் காணப்பட்டாலும் நம்மளுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் ஐயா. அவருடைய ஒளி நேராக எங்கே விழுதோ அந்த பக்கம் வெற்றி உபஜயஸ்தானம் த மேஷராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம், பெரிய வெற்றியை தரக்கூடிய காலம். இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பில் இருந்து பிஸ்னஸ் பண்ணி தோத்தவங்க அனைவருக்கும் இது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. சித்திரை மாதமே கண்டிப்பாக பூமி பூஜை போடக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பூஸ்ட்டு வேறு யாருக்கிட்டேருந்து வரல, சூரியன் பகவானிடத்துலேருந்து தான் மொத்தமே ஆதிதேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய நமஸ்காரம் யார் ஒருவர் செய்கின்றாரோ அவங்களுக்கு எந்த ஒரு பிணி நோய் நொடிகள் நேராது. டி வைட்டமின் என்று சொல்லக்கூடிய சத்து மாத்திரை வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை சுவாமி. அதை நேரடியாக நம்ம மனிதனுக்கு நேராக வர்றது இந்த மாலை பொழுது மூணு டு அஞ்சு மணிக்குள்ளே நம்மளுக்கு நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். எல்லா விதமான சத்துக்களும் எல்லா உயிர்களுக்கும் முதல்ல பிறப்பு பிறப்பிடம் என்று சொல்லக்கூடிய சூரிய ஒளி தான்.
இருள் விலகக்கூடிய காலமும் சூரிய ஒளி வந்தால் தான் கிடைக்கும். அதே மாதிரி நம் வாழ்வில் சூரிய பகவான் வரும்பொழுது, நம்ம ராசியில் வரும்பொழுது நம்மளுடைய இருள் என்று சொல்லக்கூடிய தன்மை வெளிப்பட போகிறது. இதுவரை இல்லாத ஒரு புத்துணர்ச்சி, இதுவரை இல்லாத ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம், அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை எண்ணிக்கொள்ளலாம். கண்டிப்பாக இது வரைக்கும் அரசு நம்மளுக்கு வேலை கிடைக்கல சுவாமி, எக்ஸாம் எழுதியிருக்கிறார், ரொம்ப நாளாக நியமனம் இருக்குது, வேலை கிடப்பிலே போட்டு வச்சுருக்காங்க, நம்மளுக்கு கிடைக்கலனா இந்த பாக்கியம் உங்களுக்கு கதவை தட்டக்கூடிய நாட்களாக, அதிர்ஷ்டம் தட்டக்கூடிய நாட்களாக இதை எண்ணிக்கொள்ளலாம். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது மேஷராசிக்கு. லக்ஷ்மி கடாட்சம், திடீர் வர பணவரவு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம், முக்கியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம். ரெண்டு என்பது ஐயா ரெண்டாம் அதிபதியும் அவரே தான், துளாராசி என்பது ஏழாம் அதிபதியும் அவரே தான். அந்த ரெண்டாம் இடத்துல விழுந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல அந்த ராசிநாதன் மேலே புனிதமாக விழுது. ரெண்டு என்பது கணவன் மனைவி குடும்பம் என்று சொல்லக்கூடிய தன்மை. ஏழு என்பது வெற்றி வெற்றி உபஜயஸ்தானம், வெற்றி வேட்பாளர், வெற்றி வாய்ப்பாளர்கள், வேட்பாளராகட்டும் வாய்ப்புகளாகட்டும் எல்லாமே சேரும். இது ஒரு அரசாங்கத்தரப்பில் ஒரு பெரிய மேஷராசிக்கு ஒரு ஒரு ஆஃபரான காலம் என்று தான் எடுத்துக்கலாம். ஐயா அரசியல் சம்மந்தப்பட்டு நாங்களும் க கீழ்மட்டத்தில் தொண்டராக இருக்கிறோன்னா பெரிய ஒரு அரசியல்வாதியாக வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. நம்மளுக்கு வார்டு மெம்பராகவோ கவுன்சிலராகவோ ஒரு பொதுச் செயலர் போஸ்டிங்கோ நம்மளுக்கு கிடைக்க போகுது. இது மட்டும்தான் இல்லை சுவாமி, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் இது வரைக்கும் எதிர்பார்த்துருந்த ப்ரொமோஷன், ஐயா நான் ரொம்ப நாளாக கிளர்க்காகவே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எதுவும் ப்ரொமோஷனே கிடைக்காதா? இந்த முறை இந்த ஆண்டில் நாம் குரோதி ஆண்டு பிறக்கும் பொழுதே நம்மளுக்கு முதமே பெரிய வெற்றி தான் சாமி. நம்மளுடைய பேப்பர் முக்கியமாக மேலிடத்துக்கு செல்லக்கூடிய காலமாக வரப்போகுது. இதுவரை இல்லாத ஒரு புத்துணர்ச்சி, உடலில் ஏற்பட்ட காயங்கள் அனைத்தும் விலகி தொய்வான நிலை, நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விட்டு விலக போகிறீங்க. ரொம்ப கடுமையான மன அழுத்தம், முக்கியமாக இந்த மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப நாளாகுது அவங்களுக்கு. ஒரு மூன்று ஆண்டுகளாக அந்த மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டுருக்கீங்க. அந்த மன அழுத்தம் முதல்ல விலக போகுது சுவாமி. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியே நம்மளுக்கு விலக போகுது, ஒரு குறையும் கிடையாது. வைகாசி வரைக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வைகாசி ஒன்றாம் தேதி வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் ஒரு சுறுசுறுப்பாக நம்மளை தேனீப்பு எப்படி இருக்கும், அந்த தேனீக்கள் போல் நாம் இனிமேல் சேர்க்க போகிறோம் செல்வத்தை. தேன் எப்படி சேர்க்குதோ அவங்க ஓய்வில்லாமல் வேலை செய்வாங்களாம் தேனீக்கள் போல். அந்த எறும்புகள் போல் நாம் வேலை செய்யக்கூடிய காலமாக வருகிறது. இரவு பகல் பாராமல் ஒர்க் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி உழைப்பினை பெற போகிறோம். இது வரைக்கும் லக்கு கிடைக்கல லக்கு கிடைக்கலன்னு மேஷராசிக்காரங்க வீந்தாங்க பாருங்க. இனிமேல் லக்கு தான் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, விடுங்க. பம்பர் ப்ரைஸ் நம்மளுக்கு அடிக்க போகுதுங்க. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பெரிய மேன்மை. இது வரைக்கும் திருமண தடை என்று சொல்லக்கூடிய தடையிலிருந்து விலகக்கூடிய காலம். திருமண வாய்ப்புகளும் சரி, திருமணத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியமாகவும் குழந்தை பேறு பெறக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக சொல்லுவேன். இது உறுதியான என்னால் சொல்ல முடியும் சாமி. சில விஷயங்களை ரொம்ப நாட்பட்டு இருந்தது நம்ம சிகிச்சை மூலியமாகவோ ஏதோ ஒரு நிபுணர் மூலியமாக நம்மளுக்கு அந்த நேரத்தில் பாசிட்டிவான ஒரு க சொல்லு வருது பாருங்கள். நானும் கன்சீவாக இருக்கேன் ஐயா, முழுகாமல் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். கிராமத்தில் தலை முழுகாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பிரகன்சி என்று சொல்லக்கூடிய, அதாவது தாய்மார்கள், ஒரு பெண் வந்து தாய்மை அடைய வேண்டும் என்றால் அந்த பிரகன்சி குழந்தை பெற்ற பிறகுதான் அவள் பெரு பெண்ணானது முழுமை அடைகிறாள். அந்த தன்மை ஏற்படக்கூடிய காலமே இந்த காலம். மேஷராசிக்காரங்க அனைவருக்குமே சொல்கிறோம், இது ஒரு புனிதமான காலம் என்று எடுத்துக்கங்க. ஒரு பாக்கியம் பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்படும், இந்த பகவான் ஆதிதேவன் என்று சொல்லக்கூடிய ஒரு உச்சம் பெறும்போது பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய பாக்கியத்தையும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இதுவரை இல்லாத ப்ரொமோஷன், திருமண தடை, தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் இந்த காலம், பொன்னான காலம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வழிபட ஆயிரம் கோடி சக்திக்கு இணையானவர் சூரிய பகவான். ஆயிரம் கோடி சூரியனுக்கு இணையான முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.